ரிஷபராசினியர்களுக்கு வணக்கம். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயர இன்றைய நாளில் இதை மட்டும் செய்தால் போதும். அப்படி இன்றைய நாள்ல நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஜோதிட சாஸ்திரத்தில் சந்திரனை மனதுக்காரகன் என்பார்கள். அவரை மதி என்றும் குறிப்பிடுவர். அந்த மதி நிறைந்த நன்னாளில் நாம் இறை வழிபாட்டை மேற்கொண்டால் நமது மதிப்பும் மரியாதையும் உயரும், மக்கள் போற்றும் வாழ்வு அமையும். மாதம் தோறும் பௌர்ணமி வந்தாலும் சித்திரை மாதம் வரும் பௌர்ணமி பௌர்ணமியை மட்டும் சித்ரா பௌர்ணமி என்று பெயரிட்டு அழைப்பார்கள். சித்திரை மாதத்தில் சூரியன் உச்சம் பெறுவதும் அந்த மாதத்தில் வரும் பௌர்ணமியில் சந்திரன் முழுமை அடைவதும் தான் இதற்கு காரணம். எனவே ராஜ கிரகங்களாக விளங்கும் சூரியனும் சந்திரனும் உச்சம் பெற்றும் பலம் பெற்றும் திகழும் சித்திரை மாதத்திற்கு நமது முன்னோர்கள் முக்கியத்துவம் கொடுத்து சித்ரா பௌர்ணமிக்கு விழா எடுத்தனர். இந்த வருடத்திற்கான சித்ரா பௌர்ணமி தினம் சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், அதாவது பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வருகிறது. சித்திரை பௌர்ணமி அன்று சித்திரகுப்தனை திருப்தி செய்வதற்கு முற்காலத்தில் அன்னதானம் செய்ததாக வரலாறுகள் சொல்கின்றன. சோழர்களும் சித்ரா பௌர்ணமி விழாவை கொண்டாடினர். மதுரையிலும் சித்ரா பௌர்ணமி விழா கொண்டாடப்படுகிறது. அந்த நாளில் கள்ளழகர் மதுரைக்கு எழுந்தருள்வார். சொக்கநாத பெருமான் மீனாட்சி அம்மனும் திருக்கல்யாணம் செய்து கொள்ளும் வைபவம் நடைபெறும். மாதந்தோறும் பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவதன் மூலம் நல்ல வளர்ச்சியும் பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும். கிரிவலத்தின் மூலம் நலம் பெற விரும்புவோர் சித்ரா பௌர்ணமி அன்று இரவு மலை வலம் வருவது சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினம் விரதமிருந்து சித்திரகுப்தனை வழிபடுங்கள். பாவ புண்ணியங்களை பதிந்து வைப்பவர் சித்திரகுப் சித்திரகுப்தன் ஆவார். அவரை நினைத்து வழிபட்டு வருங்காலங்களில் புண்ணியம் அதிகமாக நான் என்ன செய்ய வேண்டும், பாவம் ஏதும் செய்யாமல் இருக்க வழிவகுத்து கொடு இறைவா என்று பிரார்த்திக்க வேண்டிய நாள்தான் இந்த சித்ரா பௌர்ணமி ஆகும். நமது இல்லத்திலேயே முழுமையாக விரதமிருந்து சித்திரகுப்தனை வழிபட்டால் ஆயுள் விருத்தியும் செல்வ விருத்தியும் ஏற்படும், ஆதாயமும் ஆதரவும் கிடைக்கும். செட்டிநாட்டு பகுதிகளில் இந்த சித்ரா பௌர்ணமியை சிறப்பாக கொண்டாடி வீடுதோறும் விழா எடுப்பது வழக்கம். பூஜை அறையில் மூல முதற் கடவுளான விநாயகப் பெருமானை மையத்தில் வைத்து அருகில் வெள்ளி ஏடும் எழுத்தாணியும் வைத்து சித்திரகுப்தன் படியளப்பு என்று எழுதி எழுதி வைப்பார்கள். சூரியனை பார்த்து கிழக்கு நோக்கி பொங்கல் வைத்து பொங்கல் பொங்கி வடியும் பொழுது சித்திரகுப்தனை சிந்தையில் சிந்தையில் நினைத்து வழிபட வேண்டும். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், பச்சரிசி கொழுக்கட்டை, இனிப்பு பலங்காரங்கள் போன்றவற்றை இலையில் பரப்பி வைத்து பழங்களில் பலாச்சுளை, திராட்சை, மாம்பழம், முழு நொங்கு போன்றவற்றை வைத்து படைக்க வேண்டும். அன்றைய தினம் வைக்கும் குழம்பில் தட்டை பயிரும் மாங்காயும் சேர்த்து வைப்பது நல்லது. ஜவ்வரிசி பாயாசம் வைத்து அப்பளம், சுட்டு, இளநீர், பானகம் போன்றவற்றை அருகில் பரப்பி எல்லாவற்றிற்கும் நடுவில் கரகம் வைக்க வேண்டும். பௌர்ணமி விரதம் இருப்பவர்கள் விரதத்தை தொடங்க வேண்டிய நாள் சித்ரா பௌர்ணமி தான். விரதத்தை முழுமையாக கடைபிடிப்பவர்கள் இரவு நிலவு பார்த்து வழிபட்ட பின் உணவு அருந்த வேண்டும். நமக்கு எப்பொழுதும் உணவையும் உறவிடத்தையும் செல்வத்தையும் வழங்குவதோடு நமது பாவ புண்ணியத்தையும் பதிந்து வைத்து அடுத்த பிறவியிலும் அனுகூலம் தரும் சித்திரகுப்தனை வழிபட்டு செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்ள வழிவகுப்பதுதான் இந்த பௌர்ணமி வழிபாடாகும். சித்திரகுப்தனுக்கு காஞ்சிபுரத்தில் தனி கோவில் உள்ளது. அருப்புக்கோட்டை அமிர்தலிங்கேஸ்வரர் கோவிலிலும் தனி சன்னதி உள்ளது. பிள்ளையார்பட்டி அருகிலும் தனி கோவில் உள்ளது. இந்த ஆலயங்களுக்கு சென்று சித்திர சித்திரகுப்தனை வழிபட்டு சிறப்பான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம். அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு இன்றைய நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது தருணங்களுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் குருவோடு பரிவர்த்தனை யோகமும் பெறுகிறார். நீச்சம் பெற்ற புதனோடு இணைந்து நீச்சபங்க ராஜயோகத்தை உருவாக்குகிறார். புத சுக்கிர யோகமும் இருக்கிறது. எனவே மனக்கவலை மாறும், பணக்கவலை தீரக்கூடிய ஒரு தருணமாதான் அமைஞ்சிருக்குது. அதே போல ரிஷபராசினியர்கள் மேற்கொண்டு வரும் புதிய முயற்சி யாவிலும் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. அடுத்தவர் நலன் கருதி எடுத்த முயற்சியிலும் ஆதாயம் கிடைக்க இருக்கு. நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடிய ஒரு நேரமாதான் இன்றைய தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் மருத்துவ செலவுகள் உண்டு என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. குறிப்பா ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு மற்றும் சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்கிறார்கள். உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரனோடு பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார். எனவே தொட்டது துலங்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைத்து வருமானம் வந்து சேர இருக்குது. இதுவரை கடுமையாக முயற்சித்தும் முடிவடையாத காரியங்கள் இப்பொழுது துரிதமாக முடிவடைய இருக்குதுங்க. தனவரவு திருப்தி தருங்க. வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து வரும் அழைப்பு வியக்க வைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போறாங்க.
இதன் விளைவாக தொழில் வளம் என்பது சிறப்பாக அமையுங்க. பழைய நிறுவனங்களில் கொடுத்துவிட்டு புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. அந்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குது. அதே போல வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்ற முன்வர இருக்கீங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுய தொழில் தொடங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. அந்த முயற்சியில் வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தான கேதுவினுடைய பலத்தால் ஆரோக்கிய தொல்லைகளும் மருத்துவ செலவுகளும் உண்டு. இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. பயணம் அதிகரிப்பதன் காரணமாக உடல் அசதி, காலம் தாழ்த்து சாப்பிடுதல் உருவாகலாம். இக்காலத்தில் சர்ப்ப கிரகங்களுக்கு ஆலயங்களுக்கு யோக பலம் பெற்ற நாளில் சென்று வழிபட்டு வருவது மேலும் பல நன்மைகளை ஏற்படுத்தும். குறிப்பாக மேசராசியில் புதன் சூரியனோடு இணைந்து சஞ்சரித்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் புதன் வருவதால் மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு என்ற நியதியின்படி வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆனால் இருமடங்கு செலவுகளும் ஏற்பட இருக்கு. குடும்ப பிரச்சனைகள் சற்று அதிகரிக்கவே இருக்குதுங்க. பெற்றோர் மற்றும் சகோதரர் வாயிலாக வரும் பிரச்சனையால் மன அமைதி குறையுங்க. இடமாற்றம் மற்றும் வீடு மாற்றம் செய்ய முன் வருவீங்க. மனக்குழக்கம் மனக்குழப்பம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கு என்பதால அதிக கவனத்தோடு செயல்படுவது நல்லது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்கள் பொன்னான ஒரு நேரம் இது என்றுதாங்க சொல்ல வேண்டும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் இனிமை தருங்க. அதே போல கலைஞர்களுக்கு கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கை கூட இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. பெண்மணிகளுக்கு குடும்ப சுமை கூடினாலும் தன்னம்பிக்கை அதிகரிக்க இருக்குதுங்க. ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தருணங்கள்ல குரு பகவான் வழிபாடு மற்றும் சந்திரகுப்தனை சித்திரகுப்தனை வழிபடுவதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.